வாழ்க நலமுடன் யாவரும். நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல் வத்த குழம்பு செய்கிறதுக்கான திங்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நீங்கள் அடுப்பில் எந்த அடுப்பில் வைக்கிறீங்களோ அதை ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வச்சிங்கன்னா, கேஸ் ஸ்டவ்வில் வச்சிங்கன்னா அதை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து கரண்ட் அடுப்பில் வைக்கிறேன். நல்லெண்ணெய், அதுக்கு மேக்ஸிமம் நல்லெண்ணெய் தான் நம்ம ஊற்றணும், நல்லா தான் நல்லாயிருக்கும். நல்லா ஊற்றிட்டு ஆன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், ஹண்ட்ரடில் வச்சுருங்க. ஏன்னா நம்ம பக்குவம் சொல்கிறதுக்காக டைம் ஆகும், அவங்களுக்காண்டி கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ என்ன பண்ணணும், கடுகு இருக்கு இல்லையா, கடுகு போட்டுடணும். கடுகு போட்டு இது வந்து கொஞ்சம் சிம்மில் இருக்கனால வந்துவிட்டுரும். அதுக்கடுத்து என்னெல்லாம் தேவை, பொடி புளி உரித்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து வெள்ளைப்பூடு உரித்து வச்சுக்கணும், சுண்டு வத்தல் வச்சுக்கணும், கருவேப்பிலை வச்சுக்கணும், ஒரு மிளகாய்த்தல், காய்ந்த மிளகாய். அப்புறம் இந்த மிக்சியில் வந்து நான் என்னெல்லாம் திரித்து வச்சுருக்கேன்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா மிளகு, அதுக்கடுத்து எல்லாமே ஒரு இப்போ நாலு பேருக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு குத்து மிளகு, ஒரு குத்துனா ஒரு பதினஞ்சு கிராம் வச்சுக்கோங்களேன், பதினஞ்சு கிராம் மிளகு. அதுக்கடுத்து வத்தல் வந்து ஒரு ஏழு வத்தல், வத்தல்னா மிள வத்தல் ஏழு வத்தல். அப்புறம் வந்து ஜீரகம் வந்து ஒரு பத்து கிராம் இல்லை பதினஞ்சு கிராம் எடுத்துக்கலாம். அதுக்கு எடுத்துட்டு வெந்தயம் வந்து ஒரு பத்து கிராம். இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும், நல்லா வறுத்துக்கிடணும். வறுத்துட்டு திரித்து வச்சுக்கோங்க. அதோட கொத்தமல்லின்னு சொல்லுவாங்க, விதை கொத்தமல்லி. விதை கொத்தமல்லி இது கொஞ்சம் கூட இருக்கணும், இருபது கிராம் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டு நல்லா வறுத்துட்டு மொத்தமாக சேர்த்து வறுத்துக்கலாம், தனியாக சேர்த்தும் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு திரித்து வச்சுக்கோங்க புளிக்குழம்புக்கு, அதாவது வத்த குழம்புக்கு. நல்லா ஊற்றியாச்சு அடுப்பில். நல்லெண்ணெய் மட்டும்தான் நம்ம ஊற்றணும். அப்புறம் கடைசியில் இறக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் கருப்பட்டியாவது வெல்லமாவது வச்சுக்கணும், இறக்கும் போது போடணும். புளி வந்து நான் ஆல்ரெடி ஊற போட்டு கரைச்சி கரைக்க போகிறேன். ஊற போட்டு ஊறி ஊறிடுச்சு, கரைக்க போகிறேன். இப்போ கொஞ்சம் கூட்டிக்கலாம். ஐநூறில் வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட்டு நான் வந்து சுண்டு வெத்தலை வந்துட்டு போட்டுருவேன் அதில். இது சுண்டு வெத்தல் இன்னும் கொஞ்சம் நிறைய நாளும் போட்டுக்கலாம். சிலவங்க என்ன பண்ணுவாங்க, வறுத்துட்டு திரிச்சு வச்சுக்கிடுவாங்க. அதை பிள்ளைங்க சாப்பிட மாட்டாக்கா மொத்த மொத்தமாக போட்டுதுன்னா அப்படின்ட்டு. எண்ணெய் கொதி வந்துருச்சு. இப்போ எண்ணெய் கொதிச்சாச்சு. சுண்டு வெத்தலை நம்ம போட்டோம். கடுகு வந்து வெடிச்சிருச்சு. அதுக்கடுத்து சுண்டு வெத்தலை நல்லா நல்லா பொரியணும். அதில் ஐநூறில் வச்சுருக்குறோம். நெக்ஸ்ட் இது பொரிஞ்சு வரும்போது என்ன பண்ணணும், நீங்கள் இப்போ இந்த உள்ளியும் அதுக்கு முன்னாடி கூட என்ன பண்ணணும், வத்தலை கொஞ்சம் வறு ஒரே வத்தலை அவ்வளோ சேர்த்து வறுத்துக்கணும். ம் வறுத்துருச்சு. இப்போ நம்ம இந்த உரிச்சு வச்சிருக்கிற வெள்ளைப்பூடு அப்புறம் பொடி உள்ளி ரெண்டையும் ஒன்றா போட்டு சேர்த்துட்டு நம்ம அதோட வதக்கிக்கணும். கருவேப்பிலை தனியாக வச்சுக்கணும். உப்பு தேவையான அளவு எல்லாமே வச்சுக்கணும். காயப்பொடி காயப்பொடி உங்களுக்கு பொடியானாலும் போட்டுக்கோங்க, இல்லை காயம் வாங்கி பொரித்து திரிச்சுட்டாலும் வச்சுக்கலாம் நீங்கள். பாருங்க, இதே மாதிரி நல்லா வறுத்துக்கிடணும். காயப்பொடி இது போடும் போதே தேவையான அளவு என்ன பண்ணணும், காயப்பொடியை நம்ம போட்டுடணும். இந்த வ அது வந்து அந்த பொரியும் போது நல்லா அது ஒரு ஃப்ளேவர் வரும், நல்லாயிருக்கும் காயப்பொடியை. இப்போ என்னெல்லாம் போட்டிருக்கோம், நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு அதுக்கடுத்து சுண்டு வத்தலை சேர்த்து வறுத்த பிறகு ஒரு மிளகாத்தூளையும் போட்டு வறுத்துட்டு அதுக்கடுத்து வெள்ளைப்பூடும் தேவையான அளவு உள்ளி பொடி உள்ளியும் சேர்த்து வறுக்கிறோம். மேக்ஸிமம் நல்லா வெள்ளைப்பூடும் அதுவும் பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த பொரிஞ்சு வர்ற டைமில் நம்ம கருவேப்பிலையை போட்டுடணும். கருவேப்பிலையை போட்டுட்டு நம்ம வச்சுருப்போம் இல்லையா, திரிச்சு வச்சுருக்க பொடி என்னெல்லாம் போட்டிருக்கோம், மிளகு, ஜீரகம், விதை கொத்தமல்லி, வெந்தயம், வத்தல், மிளகு வத்தல், இதெல்லாம் நம்ம திரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, வறுத்து திரிச்சு வச்சுருக்கோம். வெறும் வாணலியில், அதாவது சட்டியில் வறுத்துட்டு திரிச்சு வச்சுருக்கோம். இந்த பொடியை போடணும். இது நாலு பேருக்கான பொடி. நான் சொ கிராம் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அந்த கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நாலு பேர் சாப்பிடலாம். இப்போ கொஞ்சம் நம்ம குறைச்சிக்கலாம். இந்த பொடியை நான் அப்படியே போடுறேன். இந்த எண்ணெயோடு சேர்த்து தான் அதை வறுக்கணும். இப்போ சிம்மில் வச்சுக்கோங்க, எல்லாம் ரொம்ப கருகிரும். நூறில் வச்சுட்டேன். இந்த இந்த பொடியை அந்த எண்ணெயோடு சேர்த்து வறுக்கும் போது, ஃப்ரை ஆகும் போது தான் நல்லா டேஸ்ட்டும் மணமும் இருக்கும் உங்களுக்கு. நம்ம நாள் ஆனாலும் கெட்டு போகாது. முதல்ல காயப்பொடியும் நம்ம தேவையான அளவு கொஞ்சம் நல்லா தூக்கலாக போட்டால் தான் அதோட வாசம் அழகாக இருக்கும். வத்த குழம்பு ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம பொடி திரிச்சு வச்சோம். இதே நம்ம தண்ணி விட்டுனாலும் அரைச்சிக்கலாம் அந்த பொடியை.
மேக்ஸிமம் நல்லா வறுத்து வந்தாச்சு. இப்போ தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து, நல்லா மஞ்சள் பொடி போடுறதுனால ரொம்ப வந்து கிருமி நாசினிலாம் உடம்புக்கும் ஆரோக்கியம். நம்ம மஞ்சள் பொடி நிறையவே ஓரளவுக்கு நிறையவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் வேணாலும் காயப்பொடி சேர்த்துக்கலாம். வதக்கிட்டோமா. இப்போ என்ன பண்ணுறோம், புளியை நல்லா கரைக்கிறோம். கரைச்சிட்டு அதில் ஊற்றிட வேண்டியதான். கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன் அதில். புளியை நல்லா கரைச்சி விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் புளியை கரைச்சி வத்த குழம்பு ரெடி ஆகிட்டுருச்சு. மேக்ஸிமம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன செய்யணும், எண்ணெய் வந்து நமக்கு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் நிறையவே ஊற்றணும். அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்சம் உப்பும் தேவையான அளவு போட்டுக்கணும். டேஸ்ட் பார்த்துட்டு போடுங்க உப்பு வேணுங்கான்ட்டு. நான் டேஸ்ட் பார்த்துட்டேன், கொஞ்சம் கையில் ஊற்றி பார்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, அதனால் கல் உப்பு பொடி. உங்களுக்கு அளவு தெரியலன்னா பொடி உப்பு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இறக்க போகிற நேரத்தில் என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்சமும் நல்லெண்ணெய் ஊற்றினா ஊற்றிக்கலாம். ஊற்றி முடிச்சுட்டு என்ன பண்ணணும், நல்லா சுண்ட விட்டுறணும். இப்போ சிம்மில் வச்சுக்கிடுறேன், ஏன்னா ரொம்ப வந்துருச்சு இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த கை அளவுக்கு வெல்லம், கருப்பட்டி போடணாலும் போட்டுக்கலாம், வெல்லம் போடணாலும் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் சுட சுட பொங்கிட்டு இந்த வத்த குழம்பு ஊற்றி, அது இன்னும் கொஞ்சம் இந்த சாதத்துலேயே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வத்த குழம்பு போட்டு ஒரு கூட்டு, சிறுபருப்பு கூட்டுனா ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த காயோடையும் சிறுபருப்பு போட்டு கூட்டு வச்சா இதுக்கு ஸ்பெஷல் நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி எங்கள் வீட்டில் அன்றைக்கி வாழைப்பூ வச்சுருக்குறோம். வாழைப்பூ கூட்டு, வாழைப்பூ துவரம், அப்பளம், அதுக்கு அடுத்துட்டு என்ன பண்ணலாம், வத்தல் எல்லாமே போட்டுக்கலாம். மாவத்தல் போட்டும் வைக்கலாம். இது வந்து ஒன்லி சுண்டு வத்தல், பொடி உள்ளி, வெள்ளைப்பூடு மட்டும்தான் போட்டிருக்கிறேன். ஒன் மந்த்னாலும் வச்சுக்கலாம். நல்லா நம்ம கொதிக்க வச்சு சிம்லேயே கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு நல்லா டைட் ஆக்கிட்டோம்னா ஃபுல்லாக என்ன பண்ணலாம், ஒன் மந்த்து கூட வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜ் இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் வந்து சேவ் பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கும் ஆரோக்கியமானது. மிளகு அதிகமாக சேருங்க. மிள வத்தல் பொடியோட மிளகு பொடி அதிகமாக சேர்த்தோம்னா இது ரொம்ப நல்லது நம்மளுக்கு. சாதம் போடும்போது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம், இல்லைன்னா நெய் ஊற்றி கூட சாதத்தில் குழம்பு போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தானது. ஃபஸ்ட்டு வத்த குழம்பு வந்து எல்லாமே வந்து மூலிகை பொருள் நம்மளுக்கு. சுண்டு வத்தலேருந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருளை தான் நம்ம இதை சேர்த்துருக்குறோம். ஹெல்த்தியானதும் கூட.
இப்போ வத்த குழம்பு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம இறக்கி நம்ம சா சாப்பிட்றதுக்கு ரெடியாக. சிலவங்களுக்கு சுட சுட பிடிக்கும், சிலவங்களுக்கு ஆறுன பிறகு தான் பிடிக்கும். திருநெல்வேலி ஸ்பெஷல் சைவ சமையல் வத்த குழம்பு ரெடி. அருமையான வத்த குழம்போட சாதம் ரெடி ஆயிடுச்சு. வத்த குழம்பு டேஸ்ட் பண்ணால் அவ்வளோ அழகு. நான் உங்களுக்கு எல்லா மெத்தடும் சொல்லியிருக்கிறேன், அதை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு நான் வாழைப்பூ துவரம் வச்சுருக்கிறேன். வாழ்க நலமுடன் யாவரும். எப்போவுமே சாப்பிடும்போது தண்ணி பக்கத்தில் இருக்கணும்.